எங்கும் ஊழல், எதிலும் ஊழல் என செயல்படும் மக்கள் விரோத அரசால் அப்பாவி பொதுமக்கள் தினம் தினம் உயிரிழப்பதாக தமிழக பா.ஜ.க தலைவர் Annamalai குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை பல்லாவரம் அருகே குடிநீரில் கழிவுநீர் கலந்ததால் உடல் நலம் பாதிக்கப்பட்டு இருபத்தி மூன்று பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களில் மூன்று பேர் உயிரிழந்திருப்பது அதிர்ச்சியளிப்பதாக கூறியுள்ளார். உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ள Annamalai, உடல் நலம் பாதிக்கப்பட்ட அனைவரும் விரைவாக நலம் பெற வேண்டிக் கொள்வதாக தெரிவித்துள்ளார். குடிநீரில் கழிவு நீர் கலந்திருப்பது குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு, குடிநீர் அருந்திய முன்னூறு பேரில் இருபது பேர் மட்டுமே பாதிக்கப்பட்டுள்ளதால் அது மக்களின் தவறாக இருக்கலாம் என பதில் அளித்துள்ள அமைச்சர் தாமோ அன்பரசன், அந்த குடிநீரை குடிக்க முன்வருவாரா என கேள்வி எழுப்பியுள்ளார். எனவே எங்கும் ஊழல், எதிலும் ஊழல் என செயல்படும் மக்கள் விரோத அரசால் அப்பாவி பொதுமக்கள் தினம் தினம் உயிரிழந்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார் Annamalai. விளம்பரம் செய்து கொண்டிருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு உண்மையில் கள நிலவரங்கள் தெரிவிக்கப்படுகிறதா என வினாவியுள்ளார்.